வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம திவ்யா வந்து அம்மன் வந்து கண்டு அப்படியே வந்து படுத்த படுக்கையா படுத்திருக்காங்க. நம்ம லட்சுமி நல்லூர் அம்மனை வேண்டி நோயை வந்து குணப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துல காஞ்சனாவுக்கு நம்ம லட்சுமியை பார்க்க நேரம் ஆத்திரம் ஆத்திரமா வருது. உன்னால தாண்டி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து பிடிச்சி கொட்டுற மலையில நம்ம லட்சுமியை பிடிச்சி கழுத்தை குத்தி வெளியே தள்ளுறாங்க. ஆனா என்ன அம்மன் வந்து குணமான பிறகு நம்ம காஞ்சனா வந்து கே காஞ்சனா கிட்ட கேக்குறாங்க நம்ம திவ்யா, அம்மா லட்சுமி எங்க அப்படின்னு வந்து, நான் லட்சுமியை வீட்டை விட்டு துரத்திட்டேன், இப்போ அவ ஒன்னும் இங்க வரண்டா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. என்ன நீ வந்து துரத்தி விட்டியா, இப்போ நான் அவ இல்லாம இந்த வீட்டுல இருக்க போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமியை தேடி கோயிலுக்கு போறாங்க திவ்யா. ஒரு கட்டத்துல நம்ம லட்சுமி வந்து அம்மனை வேண்டிக்கிட்டே இருக்கிறத பாக்குறாங்க. அப்படியே நம்ம லட்சுமியை கெட்டி தழுவுறாங்க திவ்யா. நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வரணும் லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உங்க அம்மாவுக்கு பிடிக்கலக்கா புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காஞ்சனாவுக்கு பிடிக்காத விஷயத்த சொல்லுறாங்க. எங்க அம்மா இப்படிதான் சொல்லுவாங்க, அதுக்காக நான் ஒன்னும் உங்க உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நீ என் தங்கச்சி, என்னை உன்னை சொந்த அக்காவா நினைச்சேன்னா கண்டிப்பா என் கூட வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமியை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு கூட்டிட்டு போறாங்கங்க திவ்யா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம லட்சுமி வந்து ஏன் அம்மா அம்மன் சாமியே வந்து நீ எதுக்காக அக்கா மேல உனக்கு இவ்வளோ கோபம், எதுக்காக அக்கா மேல இறங்கியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமி கிட்ட வேண்டுதல் வந்து செலுத்துறாங்க. உனக்கு வந்து அக்காவை நீ குளிர்விக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு சாமியை நினைச்சிக்கிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து வேண்டுறாங்க. அவங்க வேண்டி அம்மனுக்கு உள்ள நேர்த்தி கடனை வந்து வேப்பிலையெல்லாம் வச்சு சாத்தி வந்து செய்யறாங்க. இதை வந்து பார்த்து அம்மன் மனசார இறங்கி வந்து குணமாறாங்க. இங்க இளநீ எல்லாம் வந்து வெட்டி எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம திரு வந்து திவ்யாவை வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல வந்து அம்மன் சாமி வந்து கியூரா வந்து அவங்களுக்கு அந்த தழும்பே இல்லாம நம்ம திவ்யாவுக்கு வந்து போயிருது. உடனே வந்து இதெல்லாம் யாரோ அம்மனை நினைச்சு செலுத்தியிருக்க பெரிய வேண்டுதலால தான் இவளுக்கு இந்த தழும்பே இல்லாம கியூர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து நம்ம காஞ்சனா பிரகாஷ் இவங்ககிட்ட வந்து சொல்றாங்க. ஒரு அம்மா வந்து இப்படியெல்லாம் சொன்ன உடனே அப்போ அது நிச்சயமா வந்து லட்சுமியோட வேண்டுதல் தான் கேட்டு சாமி இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம திவ்யாவோட அப்பா ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. உங்களுக்கு என்ன அந்த பொண்ணப்ப வந்து இப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அவளால தான் எனக்கு வந்து என்ன கேட்டா திவ்யாவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டுன்னு நான் சொல்லுவேன். அவ தான் எங்கேயோ உள்ளதை இழுத்து கொண்டு என் பொண்ணுங்க தலையில வந்து கெட்டி இப்படி ஆயிட்டு, அவ வந்த பிறகுதான் நம்ம வீட்டுல இப்படியெல்லாம் நடக்குது, அதை ஏன் புரிஞ்சுக்கிட மாட்டீங்க? எனக்கு என்ன பிரபா, அந்த பொண்ணை பார்த்தாலே தப்பா தான் தெரியுது, அவ நம்ம வீட்டுக்கு வேண்டாத வெறுப்பான ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது கூடிய சீக்கிரம் உங்க எல்லாத்துக்கும் புரியும், கண்டிப்பா அவ நல்லவ இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம லட்சுமி வந்து கொட்டுற மலையில எல்லா வேண்டுதலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து இங்க வந்து இந்த திருநூறு அக்காளுக்கு கொடுக்கணும், ஒன்னும் கொடுக்கண்டா அப்படின்னு வந்து கட்டளை போடுறாங்க காஞ்சனா. அப்ப வந்து நான் திருநூறை பூசிக்கிட்டாவது வந்து போறேன் அப்படின்னு வந்து பூசிக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. என்ன என்ன இங்க ஒட்டிக்கிடலான்னு பாத்தியா, அவ கண்ணை முழிக்கிறதுக்குள்ள நீ வந்து இங்க இருந்து நடை கட்டிட்டு போயிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொட்டுற மலையில கழுத்தை குத்தி நம்ம லட்சுமிக்கு கழுத்தை குத்தி தள்ளுறாங்க. என்ன நீ ஏன் இந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ வெறுப்பை காட்டுருக்க காட்டுற காஞ்சனா, நீ வந்து அவ வந்து சாதாரண ஒரு சின்ன பொண்ணு, அதுக்கு போய் இப்படி வந்து கொடூரமா நடக்காத, அது நல்லா இல்லை, உனக்கு கேரக்டரே வந்து ஒஸ்டாட்டு இது நான் பாக்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிரபா வந்து சொல்றாரு. நீங்க எப்படினாலும் நினைச்சுக்கிடுங்க பிரபா, ஆனா நான் நம்ம பொண்ணுக்கு நலனுக்காக தான் இவளை துரத்துறேன். என்னை பார்க்க இவளை பார்க்க நேரம் எல்லாம் நம்ம பொண்ணுக்கு வாழ்க்கையில இவ பங்கு போட வந்திருக்கான்னு எனக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது, இவ இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாம். இதை பார்த்து நம்ம பிரபாவும் வேற வழி இல்லை, இப்ப காஞ்சனாகி ஆடுற கேட்டுதான் ஆகணும், இல்லாட்டா அவ நம்மளையே ஒரு வழி பண்ணிடுவானே அமைதியா இருக்காங்க. நம்ம லட்சுமி வந்து கொட்டுற மலையில பையையும் தூக்கிக்கிட்டு அங்கிருந்து நிறைய கெட்டுறாங்க. நேரா வந்து கோயில் நல்லூர் அம்மன் கோயில்ல வந்து அப்படியே சாமி கிட்ட அக்கால கியூர் பண்ணிடு, அக்கா நல்ல குணம், அவ நல்லா இருக்கணும், அவ புருஷனு கூட சேர்ந்து நல்லபடியா அவளுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து என்கேஜ்மெண்ட்ல நல்லா நிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க நம்ம லட்சுமி. கொஞ்ச நேரத்துல நம்ம திவ்யா வந்து கண்ணை முழிக்கிறாங்க. வீட்டுல காஞ்சனா கிட்ட கேக்குறாங்க, அம்மா லட்சுமி எங்க? என்னடி இப்பதான் உனக்கு நோய் குணமாவே எலும்பிருக்கு, எலும்புனத உடனே வந்து நீ என்ன கேக்குற, லட்சுமி எங்கன்னு கேக்குறா? என்ன அவ உனக்கு கூட பிறந்த தங்கச்சியா? ரோட்ல கடந்தவளை தானே எங்கேயோ இருந்து இழுத்து கொண்டு வந்து வச்சிருக்க, அதுக்கு பிறகு எதுக்கு சொந்த தங்கச்சி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவ எக்கேடு போட்டா எனக்கு எடுத்து போனா நம்மளுக்கு என்ன, நான் தான் வீட்டை விட்டு போக சொன்னேன், இனி உன் வாழ்க்கையில அவ இருக்கக்கூடாது, அவ உனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் இருக்கு, அதுக்கு பிறகு இந்த தொந்தரவை நீ இங்கேயா விட்டுட்டு போவ, அதனால அது போகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம காஞ்சனா எடுத்து தெரிஞ்சு பேசுறாங்க. அம்மா வாயை முடுங்க, நான் லட்சுமி இல்லாத வீட்டுல இருக்க மாட்டேன், எனக்கு இப்போ வந்து லட்சுமியை வந்து தேடி கண்டுபிடிச்சு வரணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு இப்படி ஒரு நோயில் நீங்கள் வந்து லட்சுமியை இங்கேருந்து துரத்தி விட்டுருப்பீங்க. எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டீங்க நீங்கள். அவள் வந்த நாள்லேருந்தே அவளுக்கு மேலே முழு கோபத்தையும் காட்டி வெறுப்பை தான் காட்டுனீங்கம்மா. அவ ஒரு சின்ன பொண்ணு, அந்த எண்ணம் உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை. எனக்கு எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அவங்க எல்லாத்துட்டையும் நீங்கள் நல்லா தானே பிஹேவ் பண்ணுறீங்க, ஏன் இப்படி ஒஸ்ட்டாக நடந்துக்கிட்டீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு கோபம் கோபமாக வருமா, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள உறவுல விரிசல் வந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு நல்லாவே தெரியும், அவளுக்கு குணத்தை பார்த்தாலே அவள் சரியில்லடி, அவள் போலியாக நடிக்க, அவளுக்கு மூஞ்ச பார்த்தாலே பச்சை குத்தி வச்சிருக்கு, அவள் நடிப்பு எனக்கு தெரியுது. நான் சொன்னால் உங்கள் அப்பாயும் சரி நீயும் சரி புரிஞ்சுக்கிட மாட்டீங்க, கேடு கெட்டு தொலைங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல காஞ்சனா சொல்கிறாங்க. நம்ம திவ்யா வந்து காரில் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. எப்படி எங்கே இருந்தாலும் சரி நான் லட்சுமியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன், அவள் இல்லாமல் நான் வந்து இருக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுதல் வேட்டையை வந்து த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. ஒருவேளை இவ நல்லூர் அம்மனை தான் வந்து கடவுளாட்டு நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கா, அப்போ அந்த நல்லூர் அம்மனுக்கிட்ட போய் பார்ப்போம், இவ ஒருவேளை அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னுக்கிட்டு அந்த இடத்துல வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம லட்சுமி வந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே வந்து திவ்யா ஓடி போய் கெட்டி பிடிக்கிறாங்க. ஏக்கா என்னை வந்து ப பார்க்க வந்துட்டீங்களா, உங்களுக்கு இப்போ பரவாயில்லையாக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி கேட்குறாங்க. எனக்கு பரவாயில்ல, உனக்கு அருளால் எனக்கு வந்து க்யூர் ஆயிட்டு, ஆனால் எங்கள் அம்மா வந்து உன்கிட்ட நடந்துக்கிறதுக்கு நான் சாரி கேட்டிருக்கேன், நீ இல்லாமல் நான் போக மாட்டேன் லட்சுமி, நீ இப்போ என் கூட வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னக்கா நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க அம்மாவுக்கு தான் பிடிக்கல, நான் வரலை, நான் நல்லா தான்ப்பா அக்கா இருப்பேன், இங்கே எங்கேயாவது நான் இருந்துக்கிட்டேன், நான் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன வந்து உன்னோட சொந்த அக்காவாட்டு நினச்சேன்னா இப்போ கண்டிப்பாக நான் நீ என் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விடாப்பிடியா நம்ம லட்சுமியை வந்து திவ்யா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் போய் காரில் போய் நம்ம லட்சுமி இறங்குறாங்க. நம்ம காஞ்சனாவும் பிரபாவும் பார்க்குறாங்க. காஞ்சனாக்கு வயத்தெரிச்சல் அப்படி பக்குனி வருது. என்ன இவ மறுபடியும் இழுத்து நம்ம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு எவ்வளோ பாடுபட்டு நம்ம இப்போ அனுப்பி விட்டாலும் மறுபடியும் இவள் இந்த தொந்தரவு கெட்டிக்கிட்டு திவ்யா வந்திருக்கா, இவளால் என்னென்ன அட்டுழியம் இந்த வீட்டில் நடக்க போகுது. ஒரு கட்டத்தில் திவ்யாவே லட்சுமியை எதிர்ப்பா, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காஞ்சனா நினைக்கிறாங்கங்க.